ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வீடியோ என்னென்றால் saraswathy pooja. So அது எங்கே நடக்குதுன்றால் uk ல அவுட் ஆஃப் லண்டனில் woolverhampton என்ற இடத்துல லகரம் tamil பாடசாலை நடத்துகிற saraswathy pooja தான் இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கிறேன். நீங்களும் பார்த்து மகிழுங்க. தொடர்ந்து என்னோட யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
கடல் தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே இதுவோ. எல்லோரும் வாழ்க.
You could go.
பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நாங்கள் இன்றைய வாணி விழாவை நவராத்திரி பூசையை நாங்கள் எங்களுடைய கால நேர இட சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களை வெகும் சிறப்பாக சுருக்கமாகவும் முடித்து கொண்டோம். இப்பொழுது இந்த வருடம் 11 நாட்கள் நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. 10 நாட்கள் நவராத்திரியும் 11ஆம் நாள் விஜயதசமியுமாக வருகிறது. அது என்னென்னா ஒரு நாளைக்கு 2 திதி நிற்கிறது. அது வந்து சப்தமி திதி 2 நாள் நிற்கிது. 28ஆம் தேதியும் 29ஆம் தேதியும் நிற்கிறதால 11 நாட்கள் வருகிறது. இப்பொழுது பாடசாலையின் லகரம் tamil பாடசாலையின் மாணவிகளுடைய நடன நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி த க தி மி.
தேயும் தத்த தேயும் தாம் தேயும் தத்த தேயும் தாம் தெய்யும் தத்த தேயும் தாம் தேயும் தத்த தேயும். Third speed. தேயும் தத்த தேயும் தாம் தேயும் தத்த தேயும் தாம் தேயும் தத்த தேயும் தாம் தேயும் தத்த தேயும் தாம்.
முதல் 3 நாட்கள் துர்க்கை அம்மனை நினைத்து விரதம் இருந்து கொண்டாடப்படும். மேலும் வீரத்திற்குரிய கடவுளாக வணங்கப்பட்டு வருகின்றோம். அடுத்த 3 நாட்கள் செல்வ திருமகளாம் லட்சுமிக்காக விரதம் இருந்து கொண்டாடப்படுகின்றோம். கடைசி 3 நாட்கள் கல்வி தெய்வமான saraswathy அவர்களை நினைத்து விரதம் இருந்து கொண்டாடப்படுகின்றோம். எமது வாழ்க்கையில் வீரம், செல்வம், கல்வி எனும் மூன்றும் அத்தியாவசியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அவை மூன்றும் இல்லாமல் வாழ முடியாது என்பதையும் நாம் எமக்கு உணர்த்தும் ஒரு கொண்டாட்டம் ஆகும். நன்றி, வணக்கம்.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பார்க்கு துப்பாய தூம் மழை. கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்பாய் மட்டாங்கு எடுப்பதுவும் எல்லாம் மழை. சிறப்பொடு பூசனை செல்லாத வானம் வார்நோக்கு மீண்டு. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கோவி வர்மன். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு எறும்பு இருந்துச்சாமா. இந்த எறும்பு தண்ணி தாகம் எடுக்குதுன்னு தண்ணி குடிக்க போணுச்சாமா. இப்போ தவறி தண்ணி குடிக்கையில் கீழே விழுந்துட்டு அப்புறம் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்திட்டு இருந்துச்சாமா. அப்புறம் அதை புறா பார்த்துச்சு. அது ஒரு இலையை பறித்து போட்டு அந்த புறா அந்த எறும்புக்கிட்ட நீ எல்லாம் ஏறி வான்னு சொன்னுச்சாமா. அப்புறம் அந்த எறும்பு ஒரு எடுத்துகிட்டு வந்து கரை ஒதுங்கிருச்சாமா. அப்புறம் புறாவை வேட்டையாடுறவன் வந்தாங்களாமா. அப்புறம் அந்த புறாவை பார்த்து குருவி பார்க்கும்போது அந்த அந்த எறும்பு அதெல்லாம் பார்த்துட்டு காலை கழிச்சு வச்சுட்டு அப்புறம் அவனுக்கு வலிச்சிட்டு அப்புறம் குருவி வேற எங்கேயோ கீழே விட்டுட்டாமா. அப்புறம் அந்த புறா அதெல்லாம் பார்த்துட்டு அந்த புறா அந்த எறும்புக்கு நன்றி சொல்லிட்டாமா. நமக்கு ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணலன்னா நமக்கு நல்லது நடக்காது, ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணாதான் நமக்கும் நல்லது நடக்கும். நன்றி.
நன்றி, வணக்கம். குறள் சொல்ல போகின்றேன். அன்பினும் ஆர்வம் உடைமையது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. அறத்திற்கு அன்புசார் பெண்ப அறியார் மறத்திற்கு மகதே துணை. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்ற மரத்தளித்தற்று. இதன் பொருள், அகத்தில் அன்பு இல்லாமல் வாழும் உயிர் வாழ்க்கை வளமற்ற பாலை நிலத்தில் பட்ட மரம் தழைத்தாற் போன்றது. அன்பின் வலியது உயர்நிலை அகத்திலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. நன்றி, வணக்கம்.
பாலும் அது ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மர துதித்தாலன்றும் துன்பம் பரந்தோடும், தர்மம் காத்தும் தாயும் அவளே தனி சரம் கண்டால் போதும். துர்க்கை அம்மரம் துதித்தாலன்றும் துன்பம் பரந்தோடும், தர்மம் காத்தும் தாயும் அவளை தனி சர கண்டால் போதும். கர்ம வினைகளோடும் சர்வ மங்களம் கூடும். ஜய ஜய தேவி ஜய ஜய தேவி துர்கா தேவி சரணம். ஜய ஜய தேவி ஜய ஜய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் பரிணத்தும் நம்மை சுத்தி வரும் பகை விரட்டும், நெத்தியிலே குங்குமம் பொட்டும் நெத்தி பார்வையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா சரணம். ஜய ஜய தேவி ஜய ஜய தேவி துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாய். சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாய். திங்களின் முடிமேல் சூடி நிற்பாள். மங்கள வாழ்வும் தந்தருள்வாள். மங்கையர்க்கரசியும் அவளே, அங்கயற்கண்ணியும் அவளே. ஜய ஜய தேவி ஜய ஜய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.
Both hands closer. Both hands together. Both hands together.
துப்பாய துப்பார்க்கு துப்பார்க்கு துப்பாய தூமழை. கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்பாய் மாற்றாங்கு எடுப்பதுவும் எல்லாம் மழை. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வானோர்க்கு மீண்டு. நன்றி, வணக்கம்.
அமர்ந்த டிராவலை ஏற்றி ஏற்றி தொடவும் யானை அதம் செய்யவிடும் ஆடுவது சிலம் இயல்வது கதவை ஈவது வழக்கு ஒடிவது வழக்கு ஊக்கம் கைந்த எண்ணத்தியல புகழ்ச்சி அயங்கட்டு பொன் அப்புறம் அளவு ஓடுவது ஒளியன் அவ்வியான் பேச காசுரு நூகல கற்று பாலவரி கூட்டி விடை போகின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்யலாம். மகளுக்காக அம்மா செய்யலாம்.
அதன்றும் வார வருஷம் பிள்ளைகள் எல்லாரும் கொஞ்சம் வளர்ந்துருவேன் தானே, வேறு இடம் எடுத்து வடிவாக செய்வோம். அப்போ வேறு என்ன, எல்லாருக்கும் நன்றி நல்ல ஒத்துழைப்புக்கு. இதே மாதிரி நாங்கள் இன்னும் வடிவாக பள்ளிக்கூடத்தை நடத்தி கொண்டு போகணும். அதே நேரம் உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் பிள்ளைகள் கூட ஃபேமிலி இருந்தால் நீங்கள் கதைச்சா தான் நாங்கள் இன்னும் கொஞ்சம் பிள்ளைகள் எங்களுக்கு வந்தால் நாங்கள் இன்னொரு பெரிய இடத்த எடுக்கலாம். எடுத்தோம்னா பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறதும் இலவாக இருக்கும். அதையும் இருக்கா யோசிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள், தெரிஞ்ச குடும்பங்கள், ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்க. வேறு என்ன, எல்லாருக்கும் நன்றி.
நல்ல வடிவா டான்ஸ் செய்ய வேணும்.
It's okay, magic.
கீழே நிலத்துல தொட்டு கும்பிடுங்க. கடவுளை நினைச்சு கண்ணில் வைங்க, கண்ணில் ஒத்தி வைங்க. சரி, எழும்புங்க. திரும்பி வா. சிரி. கீழே தொட்டு கும்பிடுங்க. கீழே தொட்டு கும்பிடுங்க. கண்ணில் வைங்க. ஓகே.
மிளகா போட்டிருக்கா இல்லை தானே?
ஓகே. நிலா வேணுமா கடலை? கடலை.